வணக்கம் மக்களே, நீண்ட நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 1990களில் இளைஞர்களுடைய கனவு வாகனமாக இருந்தது பார்த்தீங்கன்னா Yamaha RX 100. இந்த Yamaha RX 100 bike வச்சிருந்தாலே அவங்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து. காலேஜில் அந்த பைக்குக்கு போகிறது, வெளியே போகிறதுலாம் ஒரு பெரிய அந்தஸ்து வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. ஸோ அதே போல் தற்போது இருக்கக்கூடிய 2K கிட்ஸ்களுடைய கனவு வாகனமான KTM Duke, இதுதான் எல்லாருடைய ஒரு கனவு வாகனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த டியூக் அப்படிங்கிற அந்த பைக்கை தயாரிக்கக்கூடிய KTM நிறுவனம், ஆஸ்திரியாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய அந்த KTM நிறுவனம் தன்னுடைய திவால் நடவடிக்கையை அறிவிச்சிருக்காங்க.
Dear KTM friends, dear Orange Bleeders, KTM is facing major challenges. We need a pit stop for the future. Today, we have decided to transfer KTM to a so-called legal restructuring proceedings with self-administration.
So இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இரண்டு சக்கர வாகனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம், உலக அளவில் இரண்டாவது அதிக அளவு வாகனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிறுவனம் இந்தியாவில் தன்னுடைய கவுண்டர் பார்ட்டாக, அதாவது தன்னுடைய பார்ட்னராக பஜாஜ் நிறுவனத்தை சேர்த்து கொண்டு இந்த வாகனங்களை உற்பத்தி செய்து டீலர்ஷிப் மூலமாக வாகனங்களை சந்தைப்படுத்துகிறாங்க. அதாவது இந்த KTM Duke வாகனங்களை பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் தன்னுடைய பூனே அக்குர்தி பிளான்ட்டில் தயாரித்து, செக்கான் பிளான்ட்டில் தயாரித்து அதை வந்து அவர்கள் வந்து டீலர்ஷிப் மூலமாக வெளியிடுறாங்க. ஸோ இந்த நிர்வாக நடவடிக்கையெல்லாம் கவனிப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ நிறுவனம். பஜாஜ் ஆட்டோ நிறுவனத்துக்கு KTM நிறுவனத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீடுகளை செய்திருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் KTM நிறுவனம், தாய் நிறுவனமான KTM, நாங்கள் வந்து இந்த ஆட்டோமொபைல் பிஸ்னஸில் மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறோம். அதாவது மிகப்பெரிய அளவில் நிதி பற்றாக்குறையில் இருக்கிறோம். தொழிலாளருக்கு எங்களால் சம்பளத்தை கொடுக்க முடியல. 2 மாதங்களாக, அதாவது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்களாக அவர்களால் வந்து தொழிலாளர்களுக்கு சரியான சம்பளத்தை கொடுக்க முடியல. காலதாமதமாகுது, 2 மாதங்களாக சம்பளம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த KTM Duke தொழிலாளர்கள் யூனியன் தலைவர் சொல்லியிருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் KTM நிறுவனத்துடைய செயல் அதிகாரியாக இருக்கக்கூடிய CEO அவரும் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஸோ நாங்கள் நிதி சிக்கலில் இருக்கிறோம், செல்ஃப் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் மாடலில் நாங்கள் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஆட்டோமொபைல் துறையில் ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே இது ஆட்டோமொபைல் துறையில் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தப்படுகிறது, தொடர்ச்சியாக ஆட்டோமொபைல் துறை வீழ்ச்சியை சந்திக்க என்ன காரணம், இந்தியாவில் KTM Duke bike கிடைக்குமா, KTM டீலர்ஷிப்கள் தொடர்ந்து செயல்படுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் நமக்குள்ளே எழுது. ஸோ அதற்கு விடையாகத்தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
KTM Duke இது ஒரு மிகப்பெரிய நிறுவனம். உலக அளவில் இரண்டாவது வாகன உற்பத்தி, அதாவது இரண்டு சக்கர வாகன உற்பத்தியில் இரண்டாவது இடத்தை வந்து இவங்க பிடிச்சிருக்காங்க இந்த KTM நிறுவனம். ஸோ இந்த KTM அப்படிங்கிறதுனுடைய தாய் நிறுவனம், அதாவது மதர் கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா பியரர் மொபிலிட்டி. ஸோ இந்த நிறுவனம் தான் வந்து KTM அப்படிங்கிற அந்த பிராண்டை டெவலப் பண்ணாங்க. ஸோ இந்த பியரர் மொபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நிறுவனங்களை வந்து நடத்துகிறாங்க, பல்வேறு பிராண்ட் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ ஹக்வார்னா, நிறைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லி நிறைய அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த KTM வந்து பார்த்திங்கன்னா கடந்த 12 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அதாவது வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருந்தாங்க இந்தியாவில். குறிப்பாக இந்தியாவில் தொடர்ச்சியாக 12 ஆண்டுகளாக வளர்ச்சியில் போயிட்டு இருந்தாங்க. கடந்த ஆண்டு, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இந்த கொரோனாவுக்கு பின்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனம் வந்து தொடர்ச்சியாக ஒரு சரிவின் போக்கில் தான் சரி. இதற்கு மிக முக்கியமான காரணமாக ஆட்டோமொபைல் துறையில் பார்க்கப்படக்கூடியது என்னென்னா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரு நிறுவனம் மிகப்பெரிய வளர்ச்சி கண்டுச்சுன்னா அந்த நிர்வாகத்தில் வந்து ஒரு மேம்போக்காக இருக்கும். எப்படினாலுமே வண்டியை வித்துடலாம், நமக்கு தான் மார்க்கெட் இருக்கே, மார்க்கெட் ஷேர் இருக்கே, இளைஞர்கள் இதைத்தானே விரும்பி வாங்குறாங்க அப்படின்னு ஒரு மெத்தன போக்கு. ஸோ அந்த மெத்தன போக்கின் விளைவாக இந்த நிர்வாகம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அளவுக்கு அதிகமான வாகனங்களை உற்பத்தி செய்து வச்சுட்டாங்க. ஸோ இது குறிப்பாக எப்போ இதனுடைய பாதிப்பை இவர்கள் உணர ஆரம்பிச்சாங்கன்னா இந்த கோவிடுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு லேக் ஆஃப் சேல்ஸ், அதாவது விற்பனையில் ஒரு மந்த நிலையை வந்து இவங்க சந்திச்சாங்க. எதிர்பார்த்த அளவு மார்க்கெட் ஷேர் பூம் ஆகலை, வாகன விற்பனை அதிகரிக்க முடியல. ஸோ இதற்காக அளவுக்கு அதிகமான ஆஃபர்ஸை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து டீலர்கள் தள்ளப்பட்டாங்க, உற்பத்தியாளர்களுமே தள்ளப்பட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டீலருடைய மார்ஜினை வந்து மிகப்பெரிய அளவில் சாப்பிட்டது. அவர்களால் வந்து தொடர்ச்சியாக அந்த லாபம் அப்படிங்கிற அந்த இலக்கை அடைய முடியல. இது வந்து ஒரு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டது. இந்த KTM அப்படிங்கிற இந்த பிராண்ட் மட்டும்தான் அந்த பியரர் மொபிலிட்டியுடைய 95% அந்த வருமானத்திற்கு ஒரு மிக முக்கியமான பங்காக இருக்குது. அதாவது இந்த பியரர் மொபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மிக முக்கியமான நிறுவனங்களை வந்து அவங்க வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா MV அகஸ்டான்ங்கிற ஒரு பிராண்டை வச்சிருக்காங்க. அடுத்து வந்து ஹஸ்க்வர்னா அப்படின்னு ஒரு பிராண்ட் வச்சிருக்காங்க. அடுத்து வந்து கேஸ் கேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட் வச்சிருக்காங்க. மேலும் பல்வேறு எலக்ட்ரிக் சைக்கிள்களையும் இந்த நிறுவனம் வந்து தயாரித்து விற்பனை பண்ணுறாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்துடைய பல்வேறு பிராண்டுகள் இருக்கும்போது அதில் அவங்க முதலீடு செய்யும்போது அந்த எலக்ட்ரிக் சைக்கிளுமே வந்து மிகப்பெரிய அளவில் போனி ஆகலை, விற்பனை ஆகலை. ஸோ அதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. மேலும் மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னா இந்த நிறுவனத்துடைய சரிவுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டி இஷ்யூ. அதாவது இந்த நிறுவனத்துடைய KTM பைக்கில் வரக்கூடிய கேம் ஷாஃப்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இன்ஜினில் வரக்கூடிய கேம் ஷாஃப்ட் வந்து மிகப்பெரிய அளவில் அது வந்து பிரச்சனை. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா LC80C parallel twin இன்ஜின்ஸில் வரக்கூடிய அந்த 790 டியூக்குங்கிற வெஹிக்கிளில் வரக்கூடிய அந்த கேம் ஷாஃப்ட் வந்து தொடர்ச்சியாக பிரச்சனைகளுக்கு உள்ளாயிருக்கு. ஸோ இது வந்து கஸ்டமர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அதற்குண்டான மாற்று உதிரி பாகங்கள், அந்த கேம்ப் போச்சுன்னா வேறு கேம்ப் தான் ரீப்ளேஸ் பண்ணுவோம். கேமை வந்து நம்ம சரி செய்து போடுவது, லேத்திலலாம் கொடுத்து பண்ணி போடுவது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் ஆகாது.
ஸோ புதிய கேம்களை வரவழைத்து போடணும் அப்படிங்கும்போது அந்த கேம்கள் வருவது வந்து டிலே ஆயிடுச்சு. ஸோ இதனால் வாடிக்கையாளர்களுக்கும் டீலர்களுக்கும் இடையிலான அந்த மோதல் போக்கு அதிகரிச்சுட்டே போயிருக்கு. ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய காரணம். தற்போது நிலவக்கூடிய இந்த நிதி சிக்கலுக்கு அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸுமே காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதற்கு முன்பு அந்த நிறுவனத்துடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து 6 பேர் இருந்திருக்காங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த ஊதியம், சம்பளம் வந்து மிகப்பெரிய அளவில் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதை கட்டுப்படுத்தும் விதமாக தற்போது இவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ரீஸ்ட்ரக்சரிங் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 6 போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை 2 அப்படிங்கிற அந்த லெவலுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஊதியம் அப்படிங்கிற இப்போதைக்கு ஒரு பிஸ்னஸ் நடத்துறீங்க அப்படின்னா அந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு தெரியும், அவருடைய பெரும்பான்மையான வருவாயை முழுங்குவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சேலரி தான், ஊதியம் தான். எம்ப்ளாயியுடைய சேலரி லெவலுங்கிறது ரொம்ப அதிகரிச்சிருச்சு. ஸோ அதனால் அவங்க அந்த ஒரு சாதாரண பிஸ்னஸில் அப்படிங்கும்போது இந்த டைரக்டர்ஸ், மிகப்பெரிய எம்என்சியோட டைரக்டர்ஸ் என்ன மாதிரியான சம்பளம் வாங்குவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனம் 172 மில்லியன் யூரோஸ் லாஸ்ட்டில் வந்து KTM நிறுவனம் தற்போது இருக்குது. மேலும் இந்த நிறுவனம் அஃபிஷியலாக அங்கே இருக்கக்கூடிய ஜெர்மனில் இருக்கக்கூடிய அந்த மைய வங்கிக்கு, ரிசர்வ் வங்கிக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய கடன்களை அடைக்க முயற்சியில் இருக்கோம். மேலும் இதற்குண்டான அந்த இன்சால்வென்சி நோட்டீஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த திவாலுக்கு உண்டான நடவடிக்கைக்கு எடுக்கக்கூடிய அந்த நோட்டீஸை வந்து அவர்கள் வந்து அங்கு இருக்கக்கூடிய ஜெர்மனுடைய மைய வங்கிக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படுது. மேலும் கிட்டத்தட்ட கடந்த நவம்பரில் இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 300லேருந்து 400 எம்ப்ளாயிஸ்களை வந்து வேலையை விட்டு அதிரடியாக நீக்கியிருக்காங்க. மேலும் அந்த வெண்டர் பேமெண்ட், அந்த பார்ட் சப்ளை பண்ணக்கூடிய வெண்டர்களுக்கு இன்னும் வந்து இப்போ சப்ளைக்கு அகைன்ஸ்ட் பேமெண்ட் வந்து பண்ண முடியல, நிறைய வெண்டர்ஸ்கள் வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலுமே வந்து தற்போது வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதையும் வந்து அவர்கள் செட்டில் பண்ணுறதுக்கு அவர்களுக்கு வந்து திரும்ப பணம் தேவைப்படுது. ஸோ அந்த பணம் இருந்தால்தான் அந்த வெண்டார்களுக்கு பாகங்களை, உதிரி பாகங்களை சப்ளை செய்த வெண்டார்களுக்கெல்லாம் பேமெண்ட் செட்டில் பண்ண முடியும். ஸோ அதுலேயுமே வந்து அவர்கள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. புதிய வங்கிகளுடன் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்திக்கிறது. சரி, இப்போது விஷயத்துக்கு வருவோம். KTM உலக அளவில் இந்த பிரச்சனையில் இருக்குது. நம்ம இந்தியாவுக்கு என்னையா பிரச்சனை, அதை பற்றி சொல்லியா அப்படின்னு தான் எல்லாரும் கேட்பீங்க. ஸோ இந்தியாவில் KTM கூட பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஜாஜ் ஆட்டோ நிறுவனம். பஜாஜ் ஆட்டோ ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த நிறுவனம் தான் KTM கூட தொடர்ச்சியான பார்ட்னர்ஷிப்பில் இருக்காங்க. இந்த பார்ட்னர்ஷிப் 2007 வந்து தொடங்கப்பட்டது. 2007 பஜாஜ் ஆட்டோவுடைய இன்டர்நேஷ்னல் ஹோல்டிங்ஸ் அப்படின்னு ஒரு தனி நிறுவனம் வந்து பஜாஜ் ஆட்டோவில் தொடங்கப்பட்டது. அதாவது பஜாஜ் ஆட்டோ இன்டர்நேஷ்னல் ஹோல்டிங்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்த 2007 பார்ட்னர்ஷிப்பில் இணைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35% பங்குகளை தான் வந்து வைத்திருந்தாங்க. அதற்கப்புறம் 2021 இந்த பஜாஜ் ஆட்டோ ஹோல்டிங்ஸ் அந்த KTMல தன்னுடைய பங்கு மதிப்பு வந்து கிட்டத்தட்ட 49.9%, ஏறக்குறைய 50% இருக்குது. 50% ஷேர் வந்து அவங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய முதலீடு பண்ணியிருக்காங்க.
மேலும் பஜாஜ் ஆட்டோ தான் வந்து அவங்களுடைய சக்கான் பிளான்ட், பூனேயில் இருக்கக்கூடிய சக்கான் பிளான்ட்டில் KTM Duke, Husqvarna போன்ற பல்வேறு மோட்டார் சைக்கிளை எல்லாமே அவங்க தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. KTM உடைய ஸ்டாண்டர்டுக்கு ஏற்றாப்புல பஜாஜ் ஆட்டோ உற்பத்தி செய்து அவர்களே வந்து தனியாக டீலர்களை அப்பாயிண்ட் செய்து அதற்கென்று தனி ஷோரூம் செட்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி முழு நிர்வாக நடவடிக்கைகளையும் கவனிப்பது, சந்தைப்படுத்துதல் எல்லாமே செய்வது வந்து பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் தான். ஸோ இது இந்தியாவில் இது எதுவும் பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு பஜாஜ் ஆட்டோ நிறுவனத்தில் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறதை சொல்கிறாங்க. பட் உண்மையிலே இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் தாய் நிறுவனமான KTM Pierer Mobility வந்து மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் அதை ஃபவுண்டர். இவங்க வந்து ராயல்ட்டி அடிப்படையில் ராயல்ட்டி வாங்கி பெர் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் இவ்வளோ காஸ்ட் அப்படிங்கிறத பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் பியரர் மொபிலிட்டி கொடுக்குறாங்க. ஸோ பியரர் மொபிலிட்டியே திபாலாக இருக்கும்போது நாளைக்கு எப்படி இந்த வாகனங்கள் சந்தைப்படுத்த போதுப்படுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். நடத்தலாம், ஆனால் அதற்கு பல்வேறு விஷயங்கள் எடுக்கணும். அதற்கு அந்த பியரர் மொபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த KTM நிறுவனம் வந்து ஒத்துழைக்கணும். பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு செல்லாது அப்படின்னு தான் என்னுடைய கணிப்பாக இருக்குது. ஆனாலும் இந்த KTM நிறுவனத்துடைய மிக முக்கியமான ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனியில் மேட்டிகோவன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. மேட்டிகோவன் பிளான்ட்டு தான் ஒரு மெயின் பிளான்ட்டு, ஆஸ்திரியா பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்டு தான் மிக பெரும்பாலான அளவில் KTMக்கான அந்த வாகனங்களை உற்பத்தி செய்கிறாங்க. உதிரி பாகங்களை அவங்க தான் வந்து தயார் செய்து அனுப்புகிறாங்க. ஸோ இந்த நிறுவனம் தற்போது மிகப்பெரிய கவலைக்கிடமான நிலையில் இருக்குது. மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. பல்வேறு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட முடியல. ஸோ இப்போதைய சூழ்நிலையில், இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவில் KTM டீலர்ஷிப்புகள் தொடர்ந்து இயங்குமா? தொடர்ந்து வாகனங்கள் வந்து விற்கப்படுமா? வாகனங்களுக்கு உண்டான ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குமா? வாகனங்களுக்கு உண்டான சர்வீஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏனென்றால் இனி வரும் காலங்களில் தான் அதற்குண்டான அந்த விடை அப்படிங்கிறது தெரியும். ஏனென்றால் ஒரு நிறுவனம் நிதி சிக்கலில் இருக்கும்போது அவர்கள் அந்த கடன் சுமையிலிருந்து தான் மீண்டு வர பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய கடன் சுமை வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் 172 மில்லியன் யூரோஸ், மிகப்பெரிய அளவில் ஒரு கடன். ஸோ இந்த கடனை வந்து அவர்கள் அடைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வந்து சிக்கலை சந்திக்கும். ஏனென்றால் டாலருக்கு எதிரான யூரோவின் மதிப்பும் குறைந்து வருது. இந்தியாவில் மதிப்பு, இந்தியாவுடைய பண மதிப்பான ரூபாயுடைய மதிப்பும் டாலருக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடையுது. கிட்டத்தட்ட இன்றைய மதிப்பு 85.77. ஒரு டாலர் கொடுத்தீங்கன்னா 85 ரூபா 77 பைசா. இதில் ட்ரம்ப் வந்து 10ஆம் தேதி வாக்கில் பதவி ஏற்கிறாரு. அவர் பதவி ஏற்றாருன்னா இன்னமும் டாலருடைய மதிப்பு வீழ்ச்சி அடையும். எனக்கு தெரிந்து டாலருடைய மதிப்பு ஒரு டாலர் 100 ரூபாய் அப்படின்னு செல்வதற்கு கூட வாய்ப்பு இருப்பதாக சந்தை நிபுணர்கள் சொல்கிறாங்க. சந்தையில் இருக்கக்கூடிய முன்னணி நிபுணரான PR Sundar அவர்கள் கூட டாலருக்கு எதிரான இந்திய மதிப்பு வீழ்ச்சியை பற்றி மிகப்பெரிய கவலை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் கடந்து KTM நிறுவனம் வெற்றி பெறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.